நாங்க கேட்கவே இல்லை, உடனே டாஸ்மாக மட்டும் ஏத்தி விட்டீங்க, படிப்படியா குறைக்கிறோம், முதல் கையெழுத்துல போட்டு மூடிடுறோம், இப்படிதான் சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன பண்ணாங்க? அது கையெழுத்து போட்டு மூடவும் இல்லை, படிப்படியா குறைக்கவும் இல்லை, புதுசு புதுசா ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கிலீஷ் பேர்லாம் வச்சுட்டாங்க. ஹோட்டல்ல உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்களான்னு தெரியல இந்த அமைச்சர்கள்லாம். என்ன பண்றாங்க? பாக்கெட்ல சாராயமா, டெட்ரா பாக்கெட், அந்த நம்ம குளிர்பானம் சாப்பிடுறோம் தெரியுமா, அந்த டெட்ரா பாக்கெட் சாராயம் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு ஒரு புது திட்டத்தை அமைச்சர் அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணது. ஏன் தெரியுமா? டெட்ரா பாக்கெட் இருந்தா என்ன பண்ணுவான் நம்ம பையன்? ஸ்கூல் போகும்போது எடுத்து பாக்கெட்ல போட்டு போயினே இருப்பான். போனா இல்லையா, சின்னதா இருக்கும் பாட்டில்னா ஒஞ்சிக்கும், இல்லைன்னா இது பாக்கெட் குட்டி, அதை எடுத்து ஜோபியில மறைச்சிக்கின்னு அப்படியே ஸ்கூலுக்கு போய் குடிச்சிட்டு வரும்போதே ஒண்ணுமே தெரியாது, ஸ்கூல்ல போய் குடிக்கிறானா இல்ல படிக்கிறானா. அதான் அது டெட்ரா பாக்கெட்டை நிறுத்தினது. அடுத்தது ஏடிஎம் பாத்திருக்கீங்களா? ஏடிஎம்ல போய் காசு போட்டா காசு எடுக்கலாம் இல்ல, அந்த மாதிரி ஒரு வெண்டிங் மிஷின் வைக்கிறதுக்கு இருந்தாங்க. அது ஒரு திட்டத்தை கொண்டு வராரு ஒரு அமைச்சர். ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் எதுக்கு? கடையில மால்ல எல்லாம் அந்த மிஷினை வச்சுட்டா காசு போட்டா சாராயம் கிடைக்குமா? என்ன இது அநியாயம்? இதுவா கேட்டோம், காசு போட்டா இது ஜூஸ் கிடைக்கும், இல்லைன்னா சானிட்டரி பேடு அந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தீங்கனாலாவது உபயோகமா இருந்திருக்கும் பெண்களுக்கு. அதை விட்டுட்டு சாராயம் வைக்கிறதா? அதை அதை சாப்பிட்டா அப்புறம் கடைக்கு போக முடியுமா நம்ம பெண்கள்? கடைக்கு போனா எவனோ ஒருத்த குடிச்சிட்டு அங்க படுத்துன்னு இருப்பான். இப்ப தெருலே நடமாட முடியல, ஏன்னா அங்க இருக்கிற டாஸ்மாக் கடையை தாண்டியே நம்ம பெண்களால வர முடியல. இப்ப அதுக்கு மேல கடையில விற்கிறது. இன்னொரு ஒரு புது திட்டம், இந்த ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச்ல விளையாட்டு மைதானங்கள்ல சாராயம் விற்கலாம், குடி பாட்டிலாம் விற்கலாம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதையும் மருத்துவர் அன்புமணி உங்க அண்ணன் தான் தடுத்தாரு. செம்ம போராட்டம், செம்ம கேஸ் எல்லாத்தையும் போட்டாரு. எப்படி பண்ணுவீங்க? அப்ப பெண்கள்லாம் எங்க வருவாங்க? இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல போய் உங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கி வைக்கிற மாதிரி சாராய பாட்டில் தான் வாங்கி வைப்பாங்க. தண்ணி பாட்டில் கேஸ் கேஸா வாங்கி வைக்கிறாங்கல்ல குடிக்கிறதுக்கு, அத மாதிரி சாராய பாட்டில் வாங்கி வச்சா வாங்கி குடிக்கலாமா? என்ன அநியாயம்! அப்போ பொது இடங்கள்ல பெண்கள் எப்படி வருவாங்க? தைரியமா வர முடியுமா? கல்யாண வீட்லயோ இல்ல ஒரு திருவிழாலையோ இல்லைன்னா வந்து ஒரு விளையாட்டு கபடி மேட்ச், வாலிபால் மேட்ச் நடக்கிற இடத்துல பசங்க குடிச்சிருந்தா பொம்பளை பசங்க அங்க விளையாட முடியுமா? இல்ல ஓடி ஆடி தைரியமா வர முடியுமா? எப்படி எல்லாம் இந்த பெண்களை அழிக்கலாம், எப்படி எல்லாம் இந்த சின்ன பசங்க வாழ்க்கைய குட்டிச்சவராக்கலாம், இதுக்காகவே உக்காந்து யோசிச்சு புது புது திட்டம். இந்த திட்டமா கேட்டோம் உங்களை நாங்க? இதுவா கேட்டோம்? டெட்ரா பேக்கு ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின்ல சாராயம், டெட்ரா பேக்ல சாராயம், விளையாட்டு இடத்துல எல்லாம் விளையாட்டு மைதானங்கள், பொதுமக்கள் கூட இடத்துல சாராயமா கேட்டோம். இதையா யோசிச்சு ஒரு திட்டம்னு கொடுப்பீங்க? எனக்கு படிப்பு கொடுங்க, வேலை கொடுங்க, இவங்க கொண்டு வந்த இடத்துல எங்களுக்கு இலவசமா மருத்துவம் கொடுங்க, மருத்துவ மருத்துவமனை கொடுங்க, மருத்துவ கல்லூரிகள் கொடுங்க. அதெல்லாம் விட்டுட்டீங்க. இதேதான் காசு பாக்குறது ஒன்னே ஒண்ணுதான், ஒரே திட்டம், அதை தவிர வேற எந்த திட்டம் இல்லை. அந்த காசை இந்த அஞ்சு வருஷம் பார்த்தாங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் போது கொண்டு வந்து கொடுத்து உங்க மனசெல்லாம் மாத்த வேண்டியது. இதெல்லாம் உறுதி எடுத்துக்கோங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.